அனைவருக்கும் வணக்கம். BEST LOW BUDGET Bala Cars Bala customer. நிறைய கஸ்டமர் ஃபோன் பண்ணி ஷாப் வீடியோ கேட்டிங்க. வெள்ளிக்கிழமை நம்ம ஷாப் வீடியோ அப்டேட் பண்ணுவோம். நிறைய வண்டிங்க வந்துக்குது. எல்லா வண்டியும் நான் வீடியோ அப்டேட் பண்ணுறேன். எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க. முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பேசி வாங்கிக்கலாம். வர சொல்ல உங்கள் ஐடி ப்ரூஃபோட வந்துடும். உங்களுக்கு தெரியும் பாலா கார்ஸை பற்றி லோ பட்ஜெட்டு ஹை பட்ஜெட்டாக கம்பல்சரி நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி தருவோம். அதேமாதிரி சண்டே மட்டும் நம்ம ஆஃபீஸ் லீவு. ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் விடுமுறை. ஞாயிற்றுக்கிழமை வராதிங்க, மற்ற நாள் கழிச்சு வந்துடுங்க. ஆற்காடு பைபாஸ் பாலா கார்ஸ் நம்ம ஆஃபீஸ் அண்டே உங்களுக்கு பஸ் நிற்கும், டென்ஷனே வேண்டாம். மாருதி Wagon R 2008 FC insurance live, ரெண்டே ஓனர் தான். வண்டி பாருங்கள், தெள்ள தெளிவான வண்டி. வண்டி எடுத்தால் டிங்கரிங் வேலை, பெயிண்டிங் வேலை எந்த ஒரு டென்ஷனும் தேவையில்லை. கஸ்டமர் ப்ரைஸு 1.48, ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். டாடா விஸ்டா 2014, 2014 TDI engine, AC power steering வர டைப்பு, எஃப்சி லைவ், இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்கிற வண்டி. இன்னைக்கு மார்க்கெட் ப்ரைஸ்லாம் பாருங்கள், 1.75 ரூபா, 1.80 சொல்லிங்கிறாங்க. 1.40 கேட்குறாங்க. ஃபிக்ஸடே கிடையாது, இதுவும் நெகஷபிள் தான். மஹேந்திரா வெரிட்டோ லைஃப் 2013 சிங்கிள் ஓனர் டீசல் வண்டி, TN 25 நம்ம திருவண்ணாமலை ரிஜிஸ்டர். கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1.85, இதுவும் ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். Volkswagen Polo 2012 Highline top model diesel வண்டி, AC power steering power window air bag ABS alloy வீல்ஸோட வந்துடும். டீசல் வண்டி மைலேஜ் நல்லாயிருக்கும். கஸ்டமர் ப்ரைஸ் 2.60, இதுவும் ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வந்துட்டு முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்துடலாம். ஹுண்டாய் நியாஸ் 2019 சிங்கிள் ஓனர் பெட்ரோல் வண்டி, TN 23 நம்ம லோக்கல் ரிஜிஸ்டர். வண்டி பார்த்தீங்கன்னா 93,000 தான் ஓடிக்குது. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்குது. நீங்கள் செக் பண்ணி வந்து எடுத்துக்கலாம். இது கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 5.50 கேட்டுங்கிறாங்க. இதுவும் ஃபிக்ஸடே கிடையாது, negotiable. i10 Grand 2014 Asta top model diesel வண்டி. மைலேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 25 கிடைக்கும். இதனுடைய ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா AC power steering power window air bag ABS alloy wheels வந்துடும். எஃப்சி 29 வரைங்குது. இன்சூரன்ஸ் லைவ், ஏசி ஒர்க்கிங்கோட ஒரு சூப்பரான வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. கஸ்டமர் 3.25 ரூபா கேட்டிருந்தாரு. நேரில் வாங்க, 2.95க்கு இந்த வண்டி வாங்கி கொடுத்துடலாம். பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா i20. i20லேயே பார்த்தீங்கன்னா 2014 2014 டீசல் வண்டி, TN 21 நம்ம காஞ்சிபுரம் ரிஜிஸ்டர். இது கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 3.25 ரூபா கேட்டுங்கிறாரு. ஃபிக்ஸடே கிடையாது, இதுவும் நெகஷபிள் தான். டீசல் வண்டி மைலேஜ் சூப்பராக இருக்கும். எஃப்சி 29 வரையும் கரண்ட்டு இருக்குது. இன்சூரன்ஸும் லைவ்ல இருக்கிற வண்டி. டாடா டிகர் 2017 சிங்கிள் ஓனர் பெட்ரோல் வண்டி. இன்ஜின் அருமையாக இருக்கும். ஏசி ஒர்க்கிங்கு, எஃப்சி இன்சூரன்ஸு லைவ்ல இருக்கிற வண்டி. TN 25 நம்ம திருவண்ணாமலை ரிஜிஸ்டர். இதுவும் ஒரு சூப்பரான வண்டி. இன்னும் சிங்கிள் லேண்ட் வண்டி, நல்லாயிருக்கும். பெட்ரோல் வண்டியை பொறுத்தவரை மெயின்டெனன்ஸு ரொம்ப கம்மி. என்னுடைய ஃபுல் வீடியோ நம்ம சேனலில் இருக்குது பாருங்கள். கஸ்டமர் ப்ரைஸு 3.90, இதுவும் ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். இதுக்கு நீங்கள் ராணிப்பேட்டை வேலூர் கஸ்டமராக இருந்தால் லோன் ஆப்ஷன் இருக்குது.
ஹுண்டாய் எக்ஸென்ட்டு 2018, ரெண்டு ஓனர், டீசல் வண்டி. AC, power steering, power window வர டைப்பு. நாலு டயருமே பார்த்தீங்கன்னா புது டயரு. எஃப்சி 2033 வரைக்கும் இருக்குது. இன்சூரன்ஸ் லைவு, ஏசி ஒர்க்கிங்கோட. மைலேஜ் பார்த்தீங்கன்னா 25 கிடைக்கும் டீசலில். இந்த வண்டிக்கு நீங்கள் ராணிப்பேட்டை, வேலூர் கஸ்டமர் வந்தால் 3 லட்ச ரூபா லோனே கிடைக்கும். கஸ்டமர் ப்ரைஸு 3.50. இதுவும் ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். ஹுண்டாய் ஃப்ரூட்டிக் வர்ணா TN 21, நம்ம காஞ்சிபுரம் ரிஜிஸ்டர். 2015, எஃப்சி பார்த்தீங்கன்னா 2030 வரைங்குது. இன்சூரன்ஸு ஒரு வருஷம் ஃப்ரெஷ்ஷாக போட்டு கொடுத்துறேன்ட்டாங்க. நாலு டயரும் நல்லாயிருக்கும், பாடி லைன் தெளிவாக இருக்கும், ஏசி ஒர்க்கிங்கோட. கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா 3.50, 3.60லாம் சொல்லியிருந்தார். நேரில் வாங்க, வெறும் 3,20,000 ரூபாய்க்கு இந்த வண்டி வாங்கி கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு நீங்கள் ராணிப்பேட்டை, வேலூர் கஸ்டமராக இருந்தால் 3 லட்ச ரூபா லோனே கிடைக்கும். ஒரு சூப்பரான வண்டி, டீசல் வண்டி, மைலேஜ் அருமையாக இருக்கும், நல்ல ஒரு லக்ஸரியான வண்டி. 3.20 தான் கேட்டுங்கிறேன், சரிங்களா? இன்சூரன்ஸ் இல்லை, இன்சூரன்ஸு ஒரு வருஷம் ஃப்ரெஷ்ஷாக போட்டு. இன்றைக்கி நீங்கள் மார்க்கெட் ப்ரைஸ் கூட கேட்டு பாருங்கள், 4 ரூபாய்க்கு கம்மி 15 மாடல் வண்டி கிடைக்காது. நம்மளோட சப்ஸ்கிரைபருக்கோசம் உங்கள் பாலா கார்ஸில் இந்த ப்ரைஸில் இந்த வண்டி கொடுத்துடலாம். மாருதி 800 நிறைய பேர் லோ பட்ஜெட்டில் கேட்டீங்க. 2004, FC live, insurance live. Owner பார்த்தீங்கன்னா second owner, 4 speed MPF engine வந்துடும். வண்டி பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஓட்ட பழக்கத்துக்குலாம் நல்லாயிருக்கும். மைலேஜ் 20 கிடைக்கும் தாராளமாக. இது கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 73,000 ரூபாய் கேட்டுங்கிறாங்க. இதுவும் ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். ஹுண்டாய் இயான் பாருங்கள், 2012, FC live, insurance live, LPG என்டாஸ்மெண்ட்டோட இருக்குது. பெட்ரோல் ப்ளஸ் எல்பிஜி, ஒரு சூப்பரான வண்டி. பெட்ரோல்லே மைலேஜ் உங்களுக்கு 22 கிடைக்கும். எல்பிஜியில் ஓட்டினாலும் அதே சேம் மைலேஜ். எல்பிஜி என்டாஸ்மெண்ட்டோட இருக்குது. கஸ்டமர் ப்ரைஸு 1.65. இதுவும் ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வந்துட்டு முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்துடலாம். ஏசி ஒர்க்கிங்கோட இருக்குது. எஃப்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2027 வரைக்கும் இருக்கும், எல்பிஜி என்டாஸ்மெண்ட்டோட. மாருதி வேகனார் 2014, ஓனர் பார்த்தீங்கன்னா single owner, FC live, insurance லைவில் இருக்கிற வண்டி. சூப்பராக இருக்கும். மாருதி வேகனார் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, நீங்கள் கேட்ட மாதிரியே பாருங்கள். 14 மாடல் வந்துக்குது. கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா 3.35 கேட்டுங்கிறார். 3.50, 3.60லாம் சொல்லியிருந்தாரு. ஃபைனலாக ஒரு 3.35ன்னு சொல்லிங்கிறாரு. அதுலேயும் நெகஷபிள் பண்ணி வாங்கி கொடுத்துறேன். நேரில் வந்துட்டு முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்துடலாம். செவன் சீட்டில் பற்றி பார்த்தீங்கன்னா என்ஜாய் ஒன்று வந்துக்குது, 2014, சிங்கிள் ஓனரு. அதேமாதிரி மகேந்திரா பொலேரோ பார்த்தீங்கன்னா 2005 மாடல், லென்த்து பாடி, எக்ஸல்னு சொல்லுவாங்க. ஒரு 10 பேர் தாராளமாக போகலாம். அதில் லோ பட்ஜெட்டில் பார்த்தீங்கன்னா மாருதி ஜென்னுக்குது, 2000 மாடல், எஃப்சி லைவ், இன்சூரன்ஸ் லைவில் இருக்கிற வண்டி. 85 ரூபா கேட்டிருந்தாங்க. டீசல் வண்டி, TN 23, நம்ம லோக்கல் வண்டியை தான், ஃபேன்சி நம்பரோட. இதுக்கு நீங்கள் நேரில் வாங்க, இதுவும் நெகோஷியபிள் பண்ணி வாங்கி கொடுத்துடலாம். டாடா இண்டிகா பாருங்கள், 2016, டிடிஐ இன்ஜினு. கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா 1.45 கேட்டுங்கிறாங்க. இதுவும் ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான்.
ஷவர்லெட் என்ஜாய் பார்த்தீங்கன்னாக்கா 2014 சிங்கிள் ஓனர், டீசல் வண்டி. அழகாக ஒரு 10 பேர் போகிற ஃபேமிலிக்கு இந்த வெஹிக்கிள் நல்லாயிருக்கும். மைலேஜ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 20, 18 தாராளமாக கிடைக்கும். எர்டிகா ஈக்குவல் வரும். இதே நம்ம எர்டிகா 14 சிங்கிள் ஓனரில் எடுக்கிறனாக்கா 5 ரூபா, 5000 ரூபாய்க்கு கம்மி வண்டியே கிடையாது. 3 ரூபா தான் கேட்குறாங்க. அதுவும் பிக்சரே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வந்துட்டு முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்துடலாம். i20 பாருங்கள், 2017 சிங்கிள் ஓனர், TN 83, நம்ம லோக்கல் வண்டி தான். Asta top model, air bag, ABS, alloy wheels, button start எல்லாமே வந்துடும். எஃப்சி லைவ், இன்சூரன்ஸ் லைவ். 5.25 ரூபா கேட்குறாங்க. அதுவும் பிக்சரே கிடையாது, நெகஷபிள் தான். இந்த வண்டிக்கு நீங்கள் ராணிப்பேட்டை, வேலூர் கஸ்டமர் தான் 1 லேக் ரெடி பண்ணிங்க, தாராளமாக லோன் போட்டு கொடுத்துடலாம். மகேந்திரா பொலேரோ பாருங்கள், எக்ஸல் 2005 மாடலு, இன்சூரன்ஸு ஒரு வருஷம் ஃப்ரெஷ்ஷாக போட்டாச்சு. எஃப்சி ரினியூவல் பண்ணி கொடுத்துடலாம். உங்கள் பேரில் நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி எஃப்சி ரினியூவல் பண்ணி கொடுத்துடலாம். 2.25 கேட்டிருந்தாங்க. நீங்கள் நேரில் வாங்க, ஒரு 2.10, 2.15க்கு இந்த வண்டி பண்ணி கொடுத்துடலாம். இல்லை நான் எத்துமே எஃப்சி இன்சூரன்ஸ் லைவில் இருக்குது. எஃப்சி DO நீங்கள் பண்ணிக்கிற மாதிரி இருந்தால் 2 ரூபாய்க்கு இந்த வண்டி வாங்கி கொடுத்துடலாம் சார். TN 20 AZ 3461. வண்டி பாருங்கள், அவுட்லுக்கு எல்லாமே தெளிவாக இருக்கும். உள்ள இன்டீரியர்லாம் கூட சூப்பராக இருக்கும். இனோவா டைப்பில் சீட்டெல்லாம் ஆல்ட்ரு பண்ணி சூப்பராக வச்சுங்கிறாங்க. அதேமாதிரி பாருங்கள், ஸ்பீக்கர்லேருந்து டாப்பெல்லாம் அப்புள்ஸ்லாம் ரெடி பண்ணி சூப்பராக இருக்கும். நாலு மூலையிலும் ஸ்பீக்கரு, செட்டு ஒர்க்கிங்கு. அழகாக ஒரு 10 பேர் போகலாம் சார். இந்த வண்டி மிஸ் பண்ணாதீங்க. ஏன்னா 2 லட்சம் ரூபாய்க்கு எக்ஸல் பொலேரோ 2005 மாடல் கிடைக்காது. உங்கள் பாலா காசில் நம்மளோட சப்ஸ்கிரைபருக்கோசம் இந்த வண்டி எடுத்து கொடுத்துடலாம். இப்போதைக்கு இருக்கிற வண்டி நான் வீடியோ போட்டேன். இதில் எந்த வண்டி வேணுமோ உங்களுக்கு கால் பண்ணிட்டு வாங்க. முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்துடலாம். புதுசாக பாருங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்து வீடியோ வந்துகிட்டே இருக்கும். ஒரு நாலஞ்சு வண்டி வீடியோ எடுத்தேன் சார், ஃபோனில் டெலிட் ஆயிடுச்சு. அதேமாதிரி அந்த ஷவலெட்டு பீட்டு பிளாக் கலர் இருந்துச்சு பார்த்தீங்களா, அதுவும் கொடுத்துட்டோம். SS4 கொடுத்தாச்சு. நிறைய வண்டிங்க சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. ஏன்னா அந்த வண்டி நம்பி வந்துடாதீங்க. சோல்டு வீடியோ எடுத்தோம், வீடியோ வந்து டெலிட் ஆயிடுச்சு, அதனால போட முடியல. இது இருக்கிற வண்டி நான் வீடியோ காமிச்சிடறேன். செடான் டைப்பில். அதேமாதிரி எக்ஸன்ட் ஒன்று 2006, 28 வரைக்கும் எஃப்சி கரண்ட்டு, இன்சூரன்ஸ் கரண்ட்டு, அந்த வண்டி ஒன்று வருது. ஹோண்டா அமேஸ் ஒன்று இருக்குது. செடான் டைப்பில் இப்போதைக்கு நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு வண்டிகிட்ட இருக்குது. Honda Amaze 15, single owner, TN 25, diesel வண்டி, அதுவும் வண்டி வந்துட்டு இருக்குது. அதேமாதிரி ஹுண்டாய் அசன்ட் ஒன்று ஒரு வண்டி வந்துட்டு இருக்குது. இப்போதைக்கு இருக்கிற வண்டி நான் காமிச்சிட்டேன். எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க. ஞாயிற்றுக்கிழமை மட்டும் ஆஃபீஸ் லீவு. ஏன்னா லாங்லேருந்து வரவங்களுக்கு வந்து இந்த வீடியோவே நம்மளை நம்பி வந்து ஏமாந்து போகக்கூடாது. அதனால தான் சனிக்கிழமை இருக்குது ஆஃபீஸு, ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் லீவு. திங்கக்கிழமை வாங்க, உங்களுக்கு எந்த வண்டி பிடிச்சிருக்குதோ நான் வாங்கி கொடுத்துறேன். சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.